எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. ரொம்ப நாளாக அந்த வீடியோ நான் போடணும் போடணும்னு நினச்சிருந்தேன். இப்போ தான் எனக்கு டைம் கிடச்சிது. எனக்கு கொஞ்ச நாளாக கொஞ்சம் வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால் என்னால் வீடியோ கொஞ்ச நாளாக போடாமல் இருந்தேன். இப்போ இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாளாக நம்ம நண்பர்கள் வந்து நிறைய கேட்டுட்டு இருந்தீங்க, Ball வந்து நம்மளால் ஒரே டைமில் நிறையா செய்ய முடியல ப்ரோ, ஒரு பத்து Ball இருபது Ball அவ்வளோதான் செய்ய முடியுது. நீங்கள் போட்ட வீடியோவை பார்த்து நாங்கள் செய்கிறோம், பத்து Ball இல்லை பதினஞ்சு Ball தான் செய்ய முடியுது. மோட்ரு வந்து பயங்கரமாக சூடாகிடுது. அதேமாதிரி நீங்கள் செய்கிற Ball வந்து நல்லா அழகாக ரவுண்டாக வருது, எங்களால் வந்து Ball ரவுண்டாக செய்ய முடியலன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கிட்ட இந்த மாதிரி நல்லா அழகாக செய்ய முடியல, சொரசொரப்பாக ஒரு மாதிரி வருது, ரவுண்டாக செய்ய முடியல. Ball செய்யும் போதே வந்து அந்த Ball அந்த Ball நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கும்போதே அந்த பீஸ் வந்து தெரிச்சிருது மெட்டீரியல் வந்து அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் க கேட்டிருந்தீங்க எப்படி செய்யறதுன்ட்டு. இந்த வீடியோ நான் வந்து ரொம்ப நாளாக போடணும் போடணும் போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது. அதே மாதிரி நீங்கள் Ball வந்து செய்யறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி முகத்தில் மாஸ்க்கோ இல்லை கர்ச்சிப்போ எதனா ஒன்று போட்டுங்க. அதே மாதிரி கண்ணாடி கூட எதனா இருந்தால் ஒன்று போட்டுங்க. இந்த மாதிரி கேப் போட்டுங்க. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, இது வந்து இங்கே பாருங்கள், ஃபுல்லாக டெஸ்ட்டு. இந்த Ball செய்யும்போது இந்த டெஸ்ட்டு ஃபுல்லாக அப்படி தான் வரும், பறக்கும். ஃபுல்லாக உள்ளே போச்சுன்னா நம்மளுக்கெல்லாம் கெடுதல். இந்த மாதிரி நல்லா பக்காவாக சேஃப்டியாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் Ball செய்ய ஆரம்பிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து நிறையா Ball செட்டு வீடியோ நிறையா போட்டிருக்கிறோம். ஃபைட்டர் செட்டு, பாப்அப் செட்டு ரெண்டுமே சேல்ஸுக்கு போட்டுக்கிறோம். நார்மலாக Ball செட்டு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா போட்டிருக்கிறோம். ஃபுல் செட்டிங் லைன் ஐம்பது மீட்டர் லைனு எல்லாமே பக்காவாக கட்டி ரெடியாக வேணும் அப்படின்னா இரநூத்தம்பது ரூபா செட்டுன்னு போட்டுக்கிறோம். நம்ம வீடியோ நிறையா உள்ள போய் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். மறக்காமல் புதுசாக வர நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் பட்டன் ஆலில் போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்று ஒன்றே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எப்படி நம்ம வந்து ஒரே டைமில் ஐநூறு Ball இல்லை ஆயிரம் Ball செய்யறதா இருந்தால் கூட எப்படி செய்யலாம், மிஷின் மோட்டர் சூடாகாமல் ஒரே டைமில் அதிகமாக Ball எப்படி செய்கிறது, அதே மாதிரி Ball நல்லா நீட்டாக தெரிக்காமல் நல்லா அழகாக ரவுண்டாக ரவுண்ட் ஷேப்பில் நல்லா சூப்பராக கம்பெனி பாலை விட பக்காவாக நம்ம செய்யலாம். அதுமாதிரி அதெல்லாம் வந்து இன்றைக்கி நம்ம வந்து தெளிவாக உங்களுக்கு காட்ட போகிறோம். நல்லா ஒன்று ஒன்றா ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் காட்டுறதுல உங்களுக்கு தெளிவாக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீழே காட்டுவோம். இது நான் வந்து ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், டுவெல் வோல்டேஜ் ப்ளக்கு. இந்த ப்ளக்கு வந்து டுவெல் வோல்டேஜ். அதே டுவெல் வோல்டேஜில் மோட்ரு, இந்த மோட்ரு இது மாதிரி வாங்கிக்கோங்க. இது வந்து பின்னு இங்கே பாருங்கள், இது ஜாயின் பண்ணுறது தான். இது நம்ம சார்ஜ் ஒயர் ஜாயின் பண்ணுறோம்ல, அதே மாதிரி ஜாயின் பண்ணுறது தான் இது. இப்போ நீங்கள் இதை வாங்கும்போது இது தனியாக, இந்த ப்ளக்கு தனியாக, இந்த வயர் தனியாக தான் கொடுப்பாங்க. இதை வாங்கி இங்கே ரெண்டு பின் இருக்கும். இங்கே பாருங்கள், இதை நான் டேப் அடிச்சு வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நான் வாங்கி இதெல்லாம் செட் பண்ணி கொடுப்பேன். இல்லைனா நீங்கள் வாங்க வேணும்னா உங்களுக்கு வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். இந்த பக்கம் ஒரு பின், இந்த பக்கம் ஒரு பின் இருக்கும். இந்த வயரை வந்து உருவிட்டு இதில் ஜாயின் பண்ணிட்டு டேப் அடிச்சுங்க. ஏன்னா அதில் சாக்கெலாம் வராது, அது சும்மா எடுத்துக்கூடாதுன்னா டேப் அடிச்சு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி போட்டு ஜாயின் பண்ணிவிட்டு டேப் அடிச்சுங்க. இது வந்து அப்படியே இதில் ஜாயின் பண்ணுறது தான். இந்த மாதிரி இப்படி ஜாயின் பண்ணிக்கிறது தான். அது வந்து இந்த மாதிரி சுவிட்ச் பாக்ஸில் வந்து போட்டுக்கலாம்.
இப்போ அப்படியே என்ன பண்ணுறேன், இதில் ஒரு பத்து பால் இல்லை இருபது பால் செய்யணும்னா வச்சுங்க, மோட்டர் கையில் வச்சிருக்கும் போது சூடு ஏறும். ரொம்ப சூடு ஏறிச்சுன்னா மோட்டர் தீஞ்சிரும். அந்த அளவுக்குலாம் விடாதீங்க. அப்படியே கொஞ்சம் சூடு ஏறினவுடனே கழட்டிடுங்க. கழட்டிட்டு நான் பாருங்கள் எத்தனை மோட்டர் வச்சுக்கிறேன் பாருங்கள். நான் ஒரு டைம் ஒரே டைமில் வந்து இப்போ ஒரு நூறு நூற்றம்பது பால் இரநூறு பால் செய்வேன். ஒரே டைமில் இரநூறு பால் செய்வேன். இந்த மூணு மோட்டரும் ஒரு பதினஞ்சு பால் பதினஞ்சு பால் போட்டு கொஞ்சம் சூடு ஏறினவுடனே மாற்றிக்குவோம். மாற்றி மாற்றி போட்டுக்கோ. இங்கே பாருங்கள், இப்போ இதை போட்டேன்னா இப்போ அடுத்தது வந்து அப்படியே இதை எடுத்து ஜாயின் பண்ணிக்கோ. இதை எடுத்து ஜாயின் பண்ணிக்கோ. அடுத்தது வந்து இதை கொஞ்சம் ஒரு பத்து பால் பாஞ்சு பால் செஞ்சுட்டுனா அடுத்தது இன்னொரு மோட்டர் எடுத்து ஜாயின் பண்ணிக்கோ. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து நிறைய பேர் கேட்டீங்க, நாங்கள் வந்து பால் செஞ்சால் ரவுண்டாக வர மாட்டேது, ஏன் நீங்கள் வந்து ரஃப் அட்டை அப்புறம் நைஸ் அட்டை ரெண்டுமே யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ரஃப் அட்டைக்கும் நைஸ் அட்டைக்கும் வித்தியாசம் காட்டுற பாருங்க. இப்போ இது வந்து ரஃப் அட்டை, ரஃப்பாக இருக்கும். இது வந்து நைஸ் அட்டை, உப்பட்டை, நைஸ் அட்டை. இது இது வந்து நைஸ் பண்ணுறதுக்கு இதுலேயே செய்யலாமா நீங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதில் செஞ்சால் பால் தெரிக்குதுன்னு. இப்போ நான் இதிலே செஞ்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ லேட் ஆகுது ஒரு பால் செய்யறதுக்குன்னு பாருங்கள். நல்லா கிட்ட காட்டு, கிட்ட காட்டுங்களா?
அதான் காட்டிட்டு.
ஆ தெரியுதா?
ம்.
இன்னும் கிட்ட வா.
ஜூம் பண்ணி தான் வச்சிருக்கேன்.
ஜூம் பண்ணாத. இப்போ பார்த்தீங்கன்னா பால் ஆயிடுச்சு, பால் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் அந்த ஒரு பாலுக்கே எவ்வளோ நேரம் ஆச்சு பார்த்தீங்களா? அதுவே இப்போ ரஃப் அட்டை ஃபஸ்ட்டு போட்டு காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா செருப்பு தான், நம்ம யூஸ் பண்ணுறோம்ல அந்த செருப்பு தான். அதை வாங்கி நான் கட்டம் கட்டமாக கட் பண்ணி இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதெல்லாம் எப்படி கட் பண்ணணும் எப்படி போடணுன்ட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுக்கிறேன், அதை நீங்கள் பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ரஃப் அட்டை யூஸ் பண்ணுற பாருங்க, எவ்வளோ குயிக்காக ஒரு பால் செய்யணும் பாருங்க.
இப்போ ரப்பாட்டை போட்டு நைஸ் அட்டை, ரப்பாட்டை போட்டு நைஸ் அட்டை எதுக்கு போடுறோன்னா அங்கே பாருங்கள், ரஃப்பாக ஒரு மாதிரி இருக்குது பாருங்கள், சொறி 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 சொறியாக இருக்கும். அதை ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு தான் நைஸ் அட்டை. பார்த்தீங்களா, Ball பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ அந்த பா அதில் நம்ம வெறும் நைஸ் அட்டில் செஞ்சதுக்கும் இப்போ ரஃப் அட்டை போட்டு நைஸ் நைஸ் அட்டில் செஞ்சதுக்கு எவ்வளோ குயிக்காக வேலை முடிஞ்சிச்சு பாருங்கள் Ball. அதேமாரி இன்னொரு விஷயம் காட்டுறேன். நண்பா, நாங்கள் இந்த மாதிரி போட்டு செய்கிறோம், இந்த இது மாதிரி போட்டு செஞ்சுட்டு இருக்கும்போது இது வந்து தெரிச்சிருது, ஃபினிஷிங் ஒழுங்காக வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதை வந்து நம்ம இந்த பானை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான், அதே மெத்தட் தான். பொறுமையாக நம்ம செய்கிற இது மேலே வந்து அந்த உப்பாட்டை படுறதே தெரியக்கூடாது, அவ்வளோ நேக்காக பொறுமையாக செய்யணும். அதை கூட காட்டுறேன் பாருங்க எப்படி செய்யணுன்ட்டு. இங்க பாருங்க, இந்த உப்பாட்டை வந்து இது மேலே படுறதே தெரியக்கூடாது. அப்படியே நேக்காக கொஞ்சம் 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 கொஞ்சமாக அப்படியே திருப்பணும். அப்படி அதான் அந்த பட்டும் படாத மாதிரி இருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி. இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, நம்ம வந்து நேக்காக செஞ்சோம், Ball வந்துருச்சு அழகாக. இப்போ அதுவே வந்து கொஞ்சம் லைட்டாக நான் அழுத்தி பிடிக்கிறேன் பாருங்களா. இப்போ Ball போட்டேன், கொஞ்சம் லைட்டாக நான் வந்து அட்டையை அழுத்தி பிடிக்கிறேன், அது என்ன ஆகுதுன்னு பாருங்கள். அவ்வளோதான். இது வந்து Ball செய்ய முடியாது இப்போ நம்மளால். என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மேலே லைட்டாக அழுத்தி பிடிக்க ஆரம்பிச்ச உடனே இந்த ஹோல்ஸ் பாருங்கள் பெருசாகிடுச்சு. இந்த ஹோல்ஸ் பெருசாகிடுச்சு. என்ன ஆகும்னா, நம்ம திரும்பி வந்து இதில் இப்போ போட்டு சுற்றலாம். ஆனால் அங்கே பாருங்க, அட்டையை வச்ச உடனே Ball வெளியே தெரிச்சிடும், சுத்தாது. பாருங்க, இந்த மாதிரி எப்பயுமே வந்து அட்டையை வந்து அழுத்தி பிடிக்காதீங்க. இப்போ நீங்கள் இதை போட்டிங்களா, இப்போ இந்த Ball போட்டோமா, இது போட்டோமா பாருங்க, அட்டை வந்து அழுத்தவே கூடாது. அப்படியே பட்டும் படாத அப்படியே பட்டு திருப்பணும். இங்க பாருங்க, பூ மாதிரி பூவில் கை வைக்கிற மாதிரி இருக்கணும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சீங்கன்னா செய்ய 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 உங்களுக்கு அப்படியே பழக்கமாயிடும். அது தெரிஞ்சிடும் விஷயம் என்னான்ட்டு. நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இதை கேட்டீங்க. இன்றைக்கி வந்து தெளிவாக வந்து வீடியோ போடுறேன், நல்லா பார்த்து க்ளீனாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இவ்வளோதான். இது வந்து நம்ம செருப்பு கடையிலே புதுசாக போயிட்டு காசு கொடுத்து செருப்பு வாங்கிக்கலாம். அது எப்படி கட் பண்ணுறது எப்படி செய்யறதுன்னு கூட நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பாட்டுக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சீக்கிரமாக நம்ம வந்து செ செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அழுத்துனீங்கன்னா செய்ய முடியாது. இந்த மாதிரி பட்டு படாத நேக்காக வச்சு செஞ்சீங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். பார்த்தீங்கன்னா Ball ரெடி ஆகிடுச்சு. அதே மாதிரி இதை செய்ய முடியல பாருங்கள், இது இதுக்கு மேலே செய்ய முடியாது, இதை வேஸ்ட் இந்த பீஸு. அவ்வளோதான் நண்பர்களே. நீங்கள் இதே மாதிரி இதுதான் செட்டிங்கு. இந்த செட்டிங் இந்த மாதிரி வாங்கி வச்சுங்க. இந்த மோட்ரு வந்து டுவெல் வோல்டேஜ் மோட்ரு, அதே மாதிரி இந்த ப்ளக்கும் டுவெல் வோல்டேஜ் தெளிவாக காட்டிட்டா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை எனக்கு வேணும் நண்பான்னு சொன்னீங்கன்னா நானே வாங்கி இதெல்லாம் செட் பண்ணி கொடுத்துருவேன் உங்களுக்கு Ball செய்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு இந்த ஒரு செட்டிங் வாங்குறதுக்கு மட்டும் உங்களுக்கு வந்து ஐநூறுரூபா வரும். இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஐநூறுரூபா வரும், செட் பண்ணி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் இது மட்டும் எனக்கு தனியாக வேணும்னா இரநூத்தம்பது ரூபா வரும். இது இரநூத்தம்பது, இது இரநூத்தம்பது. இது மட்டும் எனக்கு தனியாக வேணும்னா இரநூத்தம்பது ரூபா வரும். நான் வாங்கி செட் பண்ணி செட் பண்ணியே கொடுத்துருவேன். உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு மோட்ரு மூணு மோட்ரு வேணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட் ஆகும். நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே கொரியர் சார்ஜ் பார்த்தீங்கன்னா மினிமம் கொரியர் சார்ஜ் எண்பது ரூபா வரும். நீங்கள் ஒரு பொருள் எடுத்தாலும் இல்லை பத்து பொருள் எடுத்தாலும் மினிமம் கொரியர் சார்ஜ் எஸ்டி கொரியரில் எண்பது ரூபான்னு வந்துடும், போட்டுரும். அவ்வளோதான் நண்பர்களே. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. பாய்.